இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஒரு சேட்டு அந்த கலசத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் அங்கே வர்றாங்க. என்னங்க இது கலசம் அப்படின்னு சொல்ல, ஒரு திருட்டு பையன் என்கிட்ட வந்து இந்த கலசத்தை வித்துட்டா அப்படின்னு சொல்ல, ஐயோ சாமி பொருளுங்க ஏங்க வாங்குனீங்க, இதெல்லாம் நமக்கு வேணாங்க அப்படின்னு சொல்ல, நீ வேற சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ ஒருத்தனை கால் பண்ணிட்டு இந்த மாதிரி என்கிட்ட ஒரு கலசம் வந்திருக்கு, ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு டீல் பேசுகிறேன். இதை பார்த்தது ஒய்ஃப் எவ்வளவோ சொல்கிறாங்க, வேணாங்க நமக்கு தாங்க இதனால் பெரிய ஆபத்து வரப்போகுது, சாமி பொருளை விளையாடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்ல, சாமியாவது மண்ணாவது, இதனால் எனக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்க போகுது, திருட்டு பொருள் தானே, பத்தாயிரரூபா கொடுத்தேன், ஆனால் இப்போ பாரு தொண்ணூறாயிரரூபா கைக்கு வருது, போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. இந்த திக்கம் வந்துட்டு அவங்க ஒய்ஃபு தான் ஐயோ சே இந்த ஆள் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கார்த்தியத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே தான் அந்த ஓனர் இருப்பார் போல, அவர்கிட்ட போய் கேட்கலாம், அந்த எம்எம் வண்டி எங்கே இருக்குன்னே தெரில அப்படின்னு சொல்லி இவங்க தேடிட்டு இருக்கும்போதே கண்ணில் அந்த வண்டி படுது. வாங்க உள்ளே போய் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஓனர்கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. நீங்கள் சாமுண்டீஸ்வரி அம்மாவோட மக தானே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வண்டியை யார் நேற்றுக்கு எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில் விசாரிச்சுட்டு அவங்கள பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஆமாம் நான் தான் வந்துட்டு அவர்கிட்ட கேட்டு வாங்கினேன், ஆனால் நான் அந்த வண்டியை ஓட்டலை, என் ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு அந்த வண்டியை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா அவரோட அட்ரஸ் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அட்ரஸை வாங்கிட்டு அந்த ரவுடி கும்பல் இருக்காங்கல்ல ரெண்டு பேர், அவனை பார்க்கறதுக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் வந்துட்டு வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இங்கிட்டு குறுக்கால நடந்துட்டு இருக்க, என்னக்கா இது டைம் ஆகிட்டே போகுது, டிரைவர் ஆளை காணோம் அப்படின்னு சொல்ல, அதான் சித்தி நானும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்களும் சொல்கிறாங்க. நான் வேணா அடிச்சு சொல்கிற பாரு, அந்த டிரைவர் கண்டிப்பாக வரமாட்டான், அதை அந்த மயில் வாகனமே சொல்கிறதா வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கம் அவங்க மாப்பிள்ளை மயில் வேற கடுப்பேற்ற சாமுண்டீஸ்வரி முறைக்கிறாங்க. அதை பார்த்ததும் அவளே எரிச்சலில் இருக்கா, நீ வேற சும்மா இருலைன்னா துப்பாக்கி எடுத்து சுற்ற போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டு சொல்ல, ஐயோ நம்ம வாய் தான் நமக்கு வேணாம் போல அப்படின்னு சொல்லிட்டு மயில் அமைதியாக இருந்துக்கிறாரு. அடுத்த சைடு இங்கே தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த சேட்டு வந்துட்டு ஒரு இடத்துக்கு போய் அந்த அதை போய் வந்துட்டு விற்கிறான், அவங்கள பணத்தை கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இந்த திக்கும் அவங்க பொண்ணு வெளியில் விளாண்டுட்டு இருக்காங்க. சேட்டோட பொண்ணு ஒரு பாம்பு வந்து கொத்திடுது. அவங்க அம்மா வந்துட்டு ஐயோ சாமி குத்தம் ஆயிடுச்சு, எங்களை மன்னிச்சிரு, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வெளியில வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு இருக்காங்க. அங்கிட்ட சேட்டு அதெல்லாம் தெரியாம பணத்தெல்லாம் வாங்கிட்டு நல்லா ஜாலியாக வந்துட்டு வர அவன் சொல்லிட்டு இருக்கான், இந்த கலசத்தை வெளிநாட்டுக்கு வைக்கணும்னு பேசிட்டேன், இதெல்லாம் பேக் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுகிட்ட சொல்லிட்டு அவங்க எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரவுடிங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு கலசம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்க, கலசமா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, உண்மையை சொல்ல போறல என்ன வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மிரட்டுறாங்க. உண்மையை சொல்லிடுறேன் சார், நான் ஒரு சேட்டுக்கிட்ட அடகு வச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, சாமி பொருளை இப்படிலாம் பண்றியே, உனக்கெல்லாம் அந்த கடவுள் தண்டனை கொடுப்பார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி திட்டிட்டு கார்த்தி ரேவதி அங்கேருந்து கிளம்பிட்டு வெளில வர்றாங்க. கார்ல இரு ஒரு நிமிஷம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மறுபடியும் அந்த ரவுடி கிட்ட வர்றாங்க. சார் நான் தான் சொல்லிட்டேனே சார், ஏன் சார் இப்படி என்னை மறுபடியும் வந்துட்டு அடிக்க வர்றீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் விட்டுரு, இதை யார் வந்துட்டு உன்னை இந்த மாதிரி பண்ண சொன்னா, அவங்க பேரை மட்டும் சொல்லிடு அப்படின்னு சொல்ல, சார் சந்திரகலா மேடம் தான் இப்படி பண்ண சொன்னாங்க, நான் தான் இப்படி சொன்னேன், அவங்க பேரை சொன்னேன்னு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க சார், இல்லைன்னா என் உசுரே போயிடும் சார் அப்படின்னு சொல்ல, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு கிளம்பிடுறாங்க சேட்டோட வீட்டுக்கு. அந்த திக்கம் அவங்க தான் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கல்ல, சேட்டோட வீட்டில் வந்து வெளியில் நின்று பார்க்குறாங்க. யாரையுமே காணும். இவங்க ரெண்டு பேருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அங்கிட்டு ஒரு அம்மா வருது, சேட்டு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நான் இவங்க பக்கத்து வீடு தான், இப்போ வரைக்கும் இங்கே தான் இருந்தாங்க, இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல ரேவதி சொல்கிறாங்க, போச்சு போச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு கலசத்தை கேட்டு வந்துருவாங்க, அப்போ அம்மா எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நிற்க போகிறாங்களா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் அப்படின்னு நினைக்கிற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அதே சமயத்தில் அந்த திக்க சந்திரா வந்துட்டு இப்படியே இதை விட்டால் சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கால் பண்ணிட்டு அந்த ரேவதியும் கார்த்தியும் கலசத்தை தேடி போயிருக்காங்க, நீங்கள் ஊர்க்காரங்களாம் உசுப்பேத்தி எப்படியாவது இங்கே கலசத்தை கேட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கேற்ற மாதிரி சிவனாண்டி போயிட்டு டைம் ஆகிட்டே இருக்குது, வாங்க கலசத்தை கேட்டு போவோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு இன்னும் டைம் இருக்கேப்பா சிவனாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்க சொல்கிறாங்க. என்ன டைம் இருக்குது, கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நான் அந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரவங்கள எவ்வளோ நேரம் ஆகும், அதனால லேட்டாக பண்ணால் சாமி குத்தமாயிடும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊரோட சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இங்கிட்டு சேட்டோட ஒய்ஃப் அவங்க குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்கல்ல, அந்த வண்டி திடீர்னு நின்றுது. சார் ஏதாவது பண்ணி சரி பண்ணுங்க சார், என் பொண்ணு உசுறு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல அவரும் என்னென்னமோ சரி பண்ணி பார்க்குறாரு, முடியல. வெளியில நின்றுட்டு இருக்க கார்த்தி அந்த இடத்துக்கு வர்றாங்க வண்டியில. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.